பிலிப்பைன்ஸில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். பிலிப்பைன்ஸ் கடற்கரையில் 6.3 ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சில பகுதிகளில் லேசான அதிர்வுகள் உணரப்பட்டதாக அறிக்கைகள் தெரிவித்தாலும் பெரிய அளவிலான சேதங்கள் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை என நிலநடுக்கவியல் நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலநடுக்கம் உள்ளூர் நேரப்படி இன்று காலை 9:59 மணிக்கு ஏற்பட்டுள்ளதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஈரானிய தளபதிகளுக்கு கெடு விதித்த மொசாட். ஈரானிய தளபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினரை கொன்று விடுவதாக இஸ்ரேலின் உளவுத்துறை அமைப்பான மொசாட் திட்டம் தீட்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஜூன் 13 அன்று ஈரான் மற்றும் இஸ்ரேல் தனது முதல் தாக்குதலை தொடங்கியது. இதில் இராணுவ தலைவர்கள் மற்றும் உயர் அணு விஞ்ஞானிகளை படுகொலை செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து இரு நாடுகளும் தொடர்ச்சியான தாக்குதலை ஆரம்பித்தது. இந்த நிலையில் போர் பதற்றம் அதி உச்சத்தை அடைந்துள்ள நிலையில் தற்போது அதிர்ச்சியான தகவல் வெளியாகிய வண்ணம் உள்ளன. ஈரானில் திடீரென்று மாயமான 5 இராட்சத விமானங்கள். ஈரான் நேற்றைய தினம் அதிரடியாக கட்டாரிலுள்ள அமெரிக்க தளங்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டது. அமெரிக்கா ஈரான் மீது தாக்கியதற்கு அடையாள பதில் நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என ஈரான் தரப்பு தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதலை முன்பே அறிவித்திருந்ததற்காக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். அடங்காத ஈரான். இஸ்ரேல் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக் கொண்ட பிறகும் ஈரானில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகளை அடையாளம் கண்டுகொள்ளாத இஸ்ரேல் இராணுவம் செய்தி வெளியிட்டுள்ளது. வான் பாதுகாப்பு அமைப்புகள் அச்சுறுத்தலை தடுக்க செயற்படுகின்றன என்றும் மக்கள் தங்குமிடங்களுக்குள் சென்று மறு அறிவிப்பு வரும் வரை அங்கே இருக்குமாறும் அது கூறுகிறது.